Today கியூபெக்லேருந்து அயர்லாந்துக்கு. அயர்லாந்தில் ஃபஸ்ட்டு போர்ட் வந்து போனியஸ். கொஞ்சம் ஸ்மெல் ஜாஸ்தியாக இருக்குது இன்றைக்கி. சீ வாட்டர் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிருக்குது. பட் இருந்தாலும் வெளில கொஞ்சம் பயங்கர கோல்டாக தான் இருக்குது. இதுலேருந்து டெய்லியும் ஒரு ஒரு மணி நேரம் அட்வான்ஸு. கியூபெக்லேருந்து அயர்லாந்து 5 மணி நேரம் கம்மியாக இருக்கும் டைம். ஸோ எவ்ரிடே ஒரு ஒரு மணி நேரம் குறைச்சி எவ்ரிடே 23 hours 23 hours 23 hours பண்ணுவாங்க. நேற்று 1 hour advance, இன்றைக்கி 1 hour, இப்படி டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் அட்வான்ஸ். இப்போ தான் வீடியோ ஆன் பண்ணுறேன். பாட்டு எப்படி சூஸ் பண்ணீங்களா? மோட்டிவேஷன். அடுத்த வாரம் என் தலைவன் இறங்குறான்டா சிக்ஸ் பேக்கோட. ठीक ठीक है, आप दोनों ठीक है, मिस्टर करीबो में जीतने का। ஓகே.
வெதர் கொஞ்சம் ரஃப் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு நாளான்னைக்கு கொஞ்சம் வெதர் ரஃப்பாக இருக்குனாங்க. இந்த சீனரி பார்க்க நல்லாயிருக்கு. மணி இப்போ நைட்டு 9. இந்த டின்னா சன்செட்டு தெரியுது. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் டக்குன்னு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. Yellow, orange, red.
இதான் டெக் டீம். டெக் டீமோட வேலை எப்போவுமே இதுதான். கண்டினியூஸாக அந்த டெக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாஷிங், க்ளீனிங், சிப்பிங், பெயிண்டிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு மாதம் இதை பண்ணாமல் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், கப்பல் துருப்பிடிச்சி தகர டப்பா மாதிரி ஆகிடும். ரெகுலராக இவங்க இதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த டீமோட ஹெட்டாக போசன் இருப்பார். அவருக்கு கீழே ஏபிங்க இருப்பாங்க, ஏபிள் சீமேன். அவங்களுக்கு கீழே ஆர்டினரி சீமேன் இருப்பாங்க. அவங்களுக்கும் கீழே டிடிஎஸ்எம்னு இருப்பாங்க. ஸோ இந்த ரேங்க் எல்லாம் இந்த வேலையை கரெக்டாக பண்ணிகிட்ருப்பாங்க.
கப்பலில் டெய்லியும் சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பைத்தியம் பிடிச்சிடும். சாப்பாடே பிடிக்காது. இவனுங்க வேறு அட்வான்ஸ் மேலே அட்வான்ஸ் டெய்லியும் பண்ணுறானுங்களா. டெய்லியும் 23 ஹவர்ஸ். சோறும் இறங்க மாட்டேங்குது. மத்தியானம் மீன் குழம்பு, எனக்கு மீன் குழம்பு பிடிக்காது. இப்போ மட்டன் கீமா, மட்டன் கீமாவும் எனக்கு பிடிக்காது. இது சாப்பிட்ற டைமே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தா இது மணி 3:30 தான். இந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம கை கொடுக்கறது இந்த பழைய சோறும் பச்சை மிளகாவும் தான்.
பழைய சோறை சாப்பிட்டுட்டு பச்சை மிளகா ஒரு கடி கடிச்சா செத்து போன நாக்குக்கு உயிர் வருது. நல்ல வேலை தயிர் கொடுத்தான். தயிர் கொடுத்த ஜிஎஸ்க்கு ரொம்ப நன்றி. பச்சை மிளகா கொடுத்த ஜிஎஸ்க்கு ரொம்ப நன்றி. Thank you. அதுக்காகவே சேட்டாவுக்கு ஒரு ட்ராவல் வீடியோ ரெடி பண்ணி வச்சுருந்தேன், இன்னும் போடாமல் வச்சுருக்கேன். கொடுமைகள்னு ஒரு வீடியோ போட்டால் இப்படி தான் இருக்கும். மணி நைட்டு 8:30. நைட்டு 8:30, இது காலைல 8:30 இல்லை. இன்னும் 10 நிமிஷத்தில் நான் யூஎம்எஸ் வாட்சிக்கு போகணும். இப்போ இது 8:30 மணியா? ஆ, என்ன ஒரு அநியாயம். அதுக்குள்ளே நைட்டு சோறு தின்னாச்சு, போய் தூங்குன்றாங்க, யூஎம்எஸ் ரவுண்டு போன்றாங்க. ஆ, ஏன் சார் இது நைட்டு 8:30யா சார்? ஏன் சார் இப்படி அநியாயம் பண்ணுறீங்க? இது 8 மணினா அப்போ 8:30 மணி என்ன சார் சொல்லுவீங்க?
நைட்டு அட்வான்ஸ் பண்ணணும், எதாவது பண்ணணும்.
நைட் அட்வான்ஸ் பண்ணால் மட்டும் இது நைட் ஆகிடுமா?